Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் Recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். பச்சரிசி, உளுந்து, வெண்பூசணிக்காய் வச்சு நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் இட்லியும் சாஃப்டான ஒரு தோசையும் நம்ம எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். இட்லி நல்லா பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு வந்திருக்கு பாருங்கள். ஒரு இட்லி நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். நம்ம பச்சரிசியோட வெண்பூசணிக்காய் சேர்த்து அரைச்சிருக்கோம். நமக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. குழந்தைங்களும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்ம சாம்பார் கூட்டுன்னு வெண்பூசணிக்காய் செய்கிறத விட இது போல் டிஃபன் ரெசிப்பியில் சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. இப்போ வாங்க இந்த அரிசியோட அளவுகள் நம்ம பார்த்துடலாம். நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி எதுவும் தேவையில்லை, ரேஷன் பச்சரிசி மட்டுமே போதும். 2 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ 2 டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அரிசியில் நிறைய அழுக்கு இருக்கும். நம்ம தண்ணி விட்டு ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. அடுத்தது நம்ம உளுந்து ஊற வச்சுக்கலாம். அரிசி எடுத்த அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். நம்ம ரேஷன் பச்சரிசி மட்டுமே வச்சு இட்லி செய்கிறதால 2 பங்கு அரிசிக்கு அரை பங்கு அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்திருக்கோம். இதே நீங்கள் ரேஷன் புழுங்கல் அரிசி, ரேஷன் பச்சரிசி ரெண்டுமே சேர்த்து செய்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த உளுந்தோட அளவு நீங்கள் குறைச்சிக்கலாம். இப்போது அரிசியும் உளுந்தும் ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இதில் பாதி அளவு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரை கிலோ அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு ஒரு 1/4 கிலோ அளவு நம்ம வெள்ளை பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற இந்த விதையை எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடிக்கிற இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா நீர் சத்துக்கள் அதிகமாக இருக்கிற காய்கறிகளாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நாம் இப்போ யூஸ் பண்ணுற இந்த வெண்பூசணிக்காயில் பார்த்திங்கன்னா அதிக அளவு நீர் சத்து இருக்குது, உடல் உஷ்ணத்தை குறைக்கும், அதிக அளவுக்கு நமக்கு ஃபைபர் சத்துக்களும் இருக்குது. உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு கப்பில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த பூசணிக்காயை அரிசியோடு சேர்த்து அரைக்கும் போது அந்த அளவுக்கு நைஸாக அரைப்படாது. அதனால் நான் ஃபஸ்ட்டு சின்ன ஜாரில் அரைச்சிக்கிறேன். அரைச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. அரிசியும் உளுந்தும் பார்த்திங்கன்னா நல்லா 3 மணி நேரம் ஊறி இருக்குங்க. அரிசியில் கல் மண் ஏதாவது இருக்கும், நம்ம ஒரு தடவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
அரிசியை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இதில் நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த வெண்பூசணிக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதே போல் எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியை நான் 2 ட்ரிப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அடுத்தது நம்ம ஊற வச்சுருந்த உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து அரைக்கும் போது ஐஸ் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு மிக்சியோட மோட்டர் ஹீட் ஆகாமல் இருக்கும். உளுந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. கடைசியாக இதில் மதிய வடித்த சாதம் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அவல் எதுவும் சேர்க்க வேண்டாம், சாதம் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. மாவு இப்போ 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கலக்கும் போது மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வரும். உப்பு நான் வந்து மறுநாள் காலையில் சேர்த்துக்கிறேங்க. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்கலாம், நல்லா புளிக்கட்டும். இப்போ மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. நம்ம கரண்டியில் மாவு எடுக்கும் போது நமக்கு லேசாக வெயிட்லெஸ்ஸாக இருக்குது பாருங்கள். மாவு நல்லா கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இட்லி ஊற்ற ஆரம்பிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் இட்லி பிளேட்டில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நான் ஊற்றிக்கிறேன். இதே மாவில் ஊத்தப்பம் செய்யலாம், பணிகாரமும் செய்யலாம், எல்லாமே சூப்பராகவே வரும். 2 பிளேட்லேயும் மாவு சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சைட் டிஷ்க்கு கார சட்னி வதக்கிட்டுருக்கேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதும் ஆற வச்சு அரைச்சிக்கலாம். சட்னி ரெடி ஆகிடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிருக்கு. இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இட்லி பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இன்னொரு ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா தோசையும் நான் உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். கல் நல்லா காஞ்சிருச்சு. லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு சின்ன வெங்காயம் நம்ம தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு தோசை ஒட்டாமல் வரும். பூசணிக்காய் சேர்க்குறதால நமக்கு தோசை வந்து நல்லா ரோஸ்ட்டாக வருமான்னு நினைப்பீங்க. சூப்பராக வருங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நான் தோசையை திருப்பி போடலை, நீங்கள் வேணும்னா தோசையை திருப்பி போட்டுக்கலாம். சூப்பரான வெண்பூசணிக்காய் தோசையும் ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லியும் ரெடியாக இருக்குது. நம்ம இட்லி பிளேட்லேருந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வெண்பூசணிக்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெஷர்மெண்ட்டில் நம்ம வெள்ளரிக்காயிலையும் செய்யலாம், அதுவும் நல்லாவே வரும்.
என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய இட்லி வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த மெஷர்மெண்ட்டை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு இட்லி சூப்பராக வந்தது சிஸ்டர் அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கமெண்ட் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே தேங்க்ஸுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.